சம்பள பிரச்சினையை முன்வைத்து ஹட்டன் பத்தன மற்றும் கண்டி பன்வில பிரதேசங்களில் இருவேறு ஆர்ப்பாட்டங்கள் இன்று முன்னெடுக்கப்பட்டன.
ஹட்டன் பத்தனை கெளிவத்தை தோட்ட தொழிலாளர்கள் கருப்பு பட்டி அணிந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள கூட்டு ஒப்பந்தம் நிறைவு பெற்று 5 மாதங்கள் கடந்துள்ள போதிலும் இதுவரை எவ்வித ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை என ஆர்ப்பாட்டக்காரர்கள் தெரிவித்தனர்.
இவர் திகாம்பரம் கூட எங்களை சொன்னார், நாங்கள் பார்லிமெண்ட் போனால் ரணில் விக்ரமசிங்கோட தான் நான் கை கொடுத்துருக்கோம், நாங்கள் சம்பளத்தை வாங்கி தரேன்ட்டு. ஆனால் இது வரைக்கும் ஒன்று வாங்கலை. ஆனால் அவங்க சம்பளம் 2 மாதம் வாங்கிட்டாங்க. எங்களோட தோட்ட தொழிலாளர் நாங்கள் உழைக்கிறவங்க எங்களோட பிள்ளைகளை படிக்க வைக்க முடியாமல் அன்றாட நாங்கள் இந்த அட்டையில் கஷ்டப்பட்டு தண்ணியில் மழையில் நனைஞ்சி எங்களுக்கு எந்த பிரயோசனமும் இல்லை. கால காலத்துக்கு நாங்கள் ஏமாத்திக்கிட்டே தான் வராங்க, நாங்களும் ஏமாந்துக்கிட்டே தான் இருக்கோம். நாங்கள் போனோன்னு உங்களுக்கு சம்பளத்தை வாங்கியிருக்கோம் தாரோம்னு சொல்லி இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் கௌரவ தொண்டம் ஐயா சொன்னார். ஆனால் இது வரைக்கும் அதுவும் நடக்கலை.
CWC சொன்னிச்சு, எங்களுக்கு வாக்களிங்க, நாங்கள் உடனே இந்த சம்பள பிரச்சனை ஜனாதிபதியோட பேசியிருக்கோம், நாங்கள் உடனடியாக அதை பேசி தாரோன்னு சொல்லி. அப்போ அவங்களுக்கும் நாங்கள் மக்கள் வாக்களித்து அவங்களும் பாராளுமன்றத்தில் இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இவங்க சொன்னாங்க எங்களுக்கு வாக்களிங்கன்னு. திகாம்பரம் மற்றும் மனோ கணேசன், ராதாகிருஷ்ணன் இவங்க எல்லாம் என்ன செஞ்சாங்க கேட்டால், எங்களுக்கு வாக்களிங்க, நாங்கள் உடனடியாக இந்த சம்பள பிரச்சனையை 17ஆம் தேதி வாக்களிங்க, 18ஆம் தேதி முடிஞ்ச பிற்பாடு உங்களோட பேச்சுவார்த்தை 23ஆம் தேதி நடக்கும்னு. இது வரைக்கும் நடக்க.
இதேவேளை 9 கோரிக்கைகளை முன்வைத்து கண்டி பன்வில பிரதேச சபைக்குட்பட்ட 10 தோட்டங்களைச் சேர்ந்த மக்கள் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமக்கான சம்பளம் மற்றும் சம்பள முற்கொடுப்பனவு உரிய திகதியில் வழங்கப்படுவதில்லை, தோட்டங்கள் சுத்திகரிக்கப்படாமை உள்ளிட்ட 9 கோரிக்கைகளை முன்வைத்து இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. கெலேபொக்க தேயிலை தொழிற்சாலை முன்பாக ஒன்று திரண்ட ஆர்ப்பாட்டக்காரர்கள் அங்கிருந்து கபரகல கண்டி பிரதான வீதிக்கு வருகை தந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
8 டிவிஷன்ல இங்க ஒரு 9000 பேர் வேலை செய்யறாங்க. அதுல வந்து எங்களுக்கு ஒழுங்கா சம்பளங்கள் நிர்வாகத்துல வந்து ஒழுங்கா சம்பளம் கொடுக்கறாங்க இல்ல. 10ஆம் தேதி போட வேண்டிய சம்பளத்தை 16ஆம் தேதி கொடுக்கறாங்க. போன்ஸ் குறை போன்ஸ் தான், அரை போன்ஸ் கொடுத்தாங்க. அரை போன்ஸ் கொடுத்தா 6 மாசம் ஆகிருச்சு. இன்ன வரைக்கும் அந்த அரை போன்ஸ் கொடுக்கற மாதிரி இல்ல. வேலையும் 18 நாள் வேலை கொடுக்கற இடத்துல 15 நாள் வேலை 14 நாள் வேலை தான் கொடுக்கறாங்க.
ஓட்டுக்கு கேட்டு வர்றவங்க எல்லாம் போட்டு எல்லாத்தையும் முன்னேற்றம் வந்ததுக்கு எங்களுக்கு எந்த விதமான தொடர்பும் எந்த விதமான பேச்சுவார்த்தை எந்த விதமான கதையுமே எங்களுக்கு இல்லாம நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த இஷ்டக்கு பிடிச்சையில நாங்க எக்காரணம் கொண்டும் கைவிடாம தான் இதை நாங்க தொழில நெடுமுறையா நடந்துகிட்டு இருப்போம்.